பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இனியாவாகட்டும், ஈஸ்வரி ஆகட்டும், அதே மாதிரி செழியன் எல்லாருமே வந்து பாக்யாக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கே ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வந்து செழியன் வந்து அந்த கோர்ட்லேருந்து வந்த லெட்ரு அதை வந்து படிச்சுட்ருக்காரு. ஸோ அதை படிச்சுட்டு சொல்கிறாரு, அம்மா வந்து அப்பாவுக்கு எதிராக அந்த மாதிரி கேஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, கெட்டுப்போன பிரியாணி ரெஸ்டாரண்ட் விஷயம், அது வந்து நாளைக்கு ஹியரிங்கு, ஸோ அப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுது. ஸோ ஈஸ்வரி வந்து பாக்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து ப- ஈஸ்வரி வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க, ஏன் பாக்யா இன்னும் அந்த கேஸை நீ வந்து வாபஸ் வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல எழில் இருக்காரு. எழில் மட்டும்தான் கொஞ்சம் மனசாட்சியோட யோசிச்சு பேசுகிறாரு. அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இப்போ எல்லாருமே வந்து அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணால் எப்படி, எவ்வளோ வேதனைப்பட்டாங்க, எவ்வளோ தொல்லை கொடுத்தாரு அப்பா, அவர் நினச்சிட்டு இப்போ எல்லாரும் என்ன பறிஞ்சு பேசிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஒழுங்காக வந்து கேஸை வாபஸ் வாங்கிரு, அவனுக்கே உடம்பு சரியில்லை, அதை வச்சு அவன் எப்படியாவது வெளியில் வந்தே ஆகணும், ஏன் பாக்யா அப்படி பண்ணுற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு. பாக்யா எதுவுமே பேசலை. ஸோ இப்போ வந்து கோபி வந்து சொல்கிறாரு, நல்லவர் மாதிரி பேசாமல் இருங்க, பாக்யாவுக்கு நான் எவ்வளோ தொல்லை கொடுத்துருக்கேன், பாவம் பாக்யா, என்ன வருதோ அதை நான் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், கோர்ட்டுக்கு நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து நானே வந்து நாளைக்கு எனக்கு எதுவுமே நடக்காது, அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா யாரும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி ரொம்பவே அழுறாங்க கட்டி பிடிச்சி. மா நீ எதுக்கும் கவலைப்படாது, எனக்கு எதுவும் ஆகாது, அப்படியே ஏதாவது ஆனாலும் தைரியமாக இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்லாம் இனியா கிட்ட வந்து ரொம்ப ஃபிலிம் காட்டிட்டு ஓவராக சீன் போட்டுட்ருக்காரு கோபி. ஸோ இந்த அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்க ப்ளீஸ் டேடி அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஒரு பக்கம் அழுகுது. ஸோ அதே மாதிரி ராதிகா கிட்ட வந்து போயிட்டு பேசுகிறாரு, நான் நிறைய தொல்லை கொடுத்துட்டேன் பாக்யாவுக்கு, நான் பண்ண தப்பு தானே, நான் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு உடனே நான் நல்ல லாயராக பார்த்து பேசுகிறேன், கண்டிப்பாக உங்கள் ஹெல்த் இஷ்யூஸை வச்சு நம்ம எப்படியாவது நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு ராதிகா வந்து தைரியம் சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் ஒரு நல்ல வக்கீல்கிட்ட இந்த மாதிரி அவருக்கு ஆல்ரெடி அட்டாக் வந்திருக்குல்ல, ஸோ இதனால் நீங்கள் வந்து அதை வந்து கோர்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வக்கீலும் சொல்லியாச்சு. ஸோ அடுத்த நாள் வந்து பாக்யாவும் கிளம்புறாங்க. செல்வியும் அக்கா அப்படியே தெரியாமல் போயிரு, ஏற்கனவே ஒன்று வந்து திட்டிகிட்டே இருக்க ஈஸ்வரி, ஸோ ஒரு ஓரமாக போயிரு அப்படின்னோடனே நான் கிளம்புறேன் அத்தை அப்படின்னு பாக்யா போயிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்ல, என்ன நீ போகிறக்கா போகிற, ஜெயிச்சுட்டு வான்னு சொல்கிறதுக்கு நீ போகிறது கோர்ட்டுக்கு, என் இப்போ என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, ஏதாவது தீர்ப்பு சொல்லி ஆச்சுன்னு வச்சுக்கோயேன், நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் பாக்யா அப்படின்னு மனசாட்சியே இல்லாமல் ஈஸ்வரி வந்து பாக்யாவை பற்றி ஒரு பக்கம் வந்து திட்டிட்டும் பேசிட்டும் இருக்காங்க. ஸோ அடுத்த நாள் வந்து கோர்ட்டுக்கும் போயாச்சு. ஸோ கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறமா ராதிகாட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கே நான் ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ இந்த புது வீட்டுக்கு போயிரு, நீங்கள் இருக்க வேண்டாம் ராதிகா அப்படின்லாம் சொல்லும்போது நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலாக ஒரு பக்கம் வந்து ராதிகா கோபி கிட்ட பேசுகிறாங்க. ஸோ ஹியரிங் வருது, இந்த மாதிரி பாக்யாவோட ஹோட்டலுக்கு வந்து கெட்டு போன கறியை வேணும்னே வந்து கலக்க சொன்னது கோபி தான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ வந்து கோபியும் வந்து இன்ட்ரோ கொடுக்குறாரு. அதையும் தாண்டி பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் தீர்ப்பு எப்படி வரப்போகுதுன்னு தெரில. ஏற்கனவே நெஞ்சுவலி வந்தனால கோபிக்கு வந்து தீர்ப்பு வேறு மாதிரியும் வரலாம். ஸோ எப்படிலாம் வரப்போகுது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அப்கமிங்கில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.